ஹாய் நண்பா, நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நண்பா, நெல் க்ரெஷரை கழட்டிட்டு மக்காசோளத்துக்கு வந்து க்ரெஷர் மாட்ட போகிறோம். பட்டறைக்கு போயிருந்தோம். அந்த வீடியோ வந்து நான் கடைசியாக போடுறேன். பார்த்தீங்கன்னா ஸ்டிக்கர் ஒட்டியிருக்கோம். இங்கே வந்து எஸ்கே தங்கமயில்னு சேனல் நேமே அடித்தாச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி போய் வாட்டர் சர்வீஸ் பண்ணிட்டு வந்தோம் ஃபுல்லாக. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அரிசி பூண்டு விதையாக இருந்துச்சு. போய் எல்லாம் ஜம்முன்னு கழுவிக்கிட்டு வந்தோம். இந்த இடத்துல ஒரு நேம் மாற்றிருக்கா. அடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா எல்லாம் பாருங்கள், தக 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 தகன்னு பளிச்சுன்னு கழுவிக்கிட்டு வந்தாச்சு. இதெல்லாம் ஆயில் போடணும். அடுத்தது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஃபோன் நம்பரு. அடுத்தது பின்னாடின்னு பார்த்தீங்கன்னா சேனல் நேமே தான் நண்பா. பின்னாடி மட்டும் எக்ஸஸாக போட்டிருக்குது. பார்த்தீங்களா இல்லையா, பளிச்சுன்னு இருக்குது. அதே மாதிரி இந்தட்ட ஃபோன் நம்பரு, இந்தட்ட வந்து சிவன் உடுக்கை, அப்புறம் வந்து அங்கே பாருங்கள் வேலு. ஸ்டிக்கரிங் வந்து அதிகம் பண்ணல. வண்டி வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. ஹை, இந்த இடத்துல மட்டும்தான் ஒரு தப்பு பண்ணியாச்சு. போல்ட்டு தள்ளி ஒட்டுனான்னு சொல்லி சொன்ன கொடுமைக்கு தலைவர் அப்படியே ஒட்டி விட்டாரு. பார்த்து மோசமான ஆளாக இருக்கிறாரு. கடை கொஞ்சம் அதே மாதிரி இந்த இடத்துல எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. ஜம்முன்னு ஸ்டிக்கரிங் ஒட்டியாச்சு. இன்னும் ஒட்டணும், கொஞ்சம் கொஞ்சமாக ஒட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு நண்பா. டோட்டலாக ஒட்டினோம்னா அமௌண்டெல்லாம் காலி ஆயிரும். அதனால் பொறுமையாக ஒட்டிக்கலாம் விடுங்க. அடுத்தது சாமி நேம் பச்சை கலர்லேயே. இதுதான் பார்த்தீங்கன்னா கட்டுற நெல் இருக்கிறது. ஓகே நண்பா, வண்டி வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. Okay bye.